முஸ்லீம்கள் அனைவருமே வந்து சொர்க்கவாசிகள் அப்படின்னோம். அதாவது முஸ்லீம்ல வந்து நன்மை செஞ்சவங்க வந்து சொர்க்கத்துக்கு போறாங்க, தீமை செஞ்சவங்க எல்லாம் வந்து அதுக்குரிய தண்டனை தண்டனை அனுபவிச்சுட்டு மறுபடியும் அவங்க சொர்க்கத்தான் போறாங்க. அதே மாதிரி அல்லா அல்லாவுக்கு இணை வச்சவங்க, அல்லாஹ் வழி வழிபடாதவங்க, உருவழிபாடு செஞ்சவங்க, இவங்க எல்லாருமே நரகவாசிகள் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னோட அப்பா அம்மா எல்லாம் வந்து கிறிஸ்தவங்க தான். நான் எனக்கே வந்து மூணு வருஷத்துக்கு முந்தி தான் வந்து Islam த்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் அல்லாஹ் மேல ஈமான் கொள்றதுக்கும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. இப்போ எங்க கிராமத்துல பாத்தீங்கன்னா Islam னா என்னன்னே தெரியாது அவங்களுக்கு எல்லாம் வந்து Islam என்னன்னு தெரியாது, உருவழிபாடு என்னன்னு தெரியாது, இந்த மாதிரி இணை வைக்கிறது என்னன்னு தெரியாது. ஆனா அங்க நல்லவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க, தவறு செய்யாம இருக்காங்க. ஆனா அவங்க இந்த மாதிரி தப்பு செய்யறாங்க. அவங்களுக்கு எச்சரிக்கை பண்றதுக்கோ அறிவுரை பண்றதுக்கோ யாரும் இல்ல. அவங்க எல்லாம் நரகவாசிகள் தானா? அதுக்கு ஏதாவது Quran ல அந்த விளக்கம்
பேர் உங்க பேரு?
ஜாகித் அப்பாஸ், சூளைமேடு.
சரி, சகோதரர் வந்து இது ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாரு. இப்ப நம்முடைய பெற்றோர்கள் மார்க்கண்டா என்னன்னு தெரியாத காலத்துல இந்த இணை வைக்கிற காரியங்கள்லாம் செஞ்சுட்டு முந்த போயிடுறாங்க. எத்தனை கிராமங்கள்ல இன்னைக்கு கூட மார்க்கம் சொல்லப்படாம அவங்க அது மாதிரிலாம் நல்லவங்களா இருப்பாங்க, ஆனா மார்க்கத்தினுடைய செய்தி போகல, போகாதனால அப்படி செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. அப்படிலாம் இருந்தா கூட அவங்களும் நரகத்துக்கு தான் போவாங்களா? அதாவது மொத்த பாவம் செஞ்சவன் வந்து கொஞ்ச நாள் நரகத்துக்கு போயிட்டு சொர்க்கத்துக்கு போயிடுவான். சிறுக்கு வைச்சான்னு வைங்க, என்ன வைக்கிறது? அல்லாவுக்கு ஈக்குவலா தர்கா அது இதுன்னு வணங்கினான்னு வைங்க, அவன் வந்து நிரந்தரமான நரகம். தெரியாத காலத்துல மௌத்தா போயிட்டாங்களே அவங்க எல்லாம் நிரந்தர நரகம் தானா? சிறுக்கு வச்சுட்டாங்க, இன வச்சுட்டாங்க, அல்லாட்ட கேட்க வேண்டியது அடுத்தவங்கள்ட்ட கேட்டு விட்டாங்க, மூத்தா போயிட்டாங்க, இவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா அப்படிங்கிற அவருடைய கேள்வியுடைய சாராம்சம். இப்ப இதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈசா நபிக்கு பிறகு வந்த நபி. ஈசா நபிக்கு ரசூலுல்லாஹுக்கும் இடையில எந்த நபியும் வரல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் இடைப்பட்ட காலத்துல ஒரு நபியும் வரல. கிட்டத்தட்ட ஐநூத்தி எழுபது ஆண்டுகள் இருக்கு. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் இடைவெளி எவ்வளவு? ஐநூத்தி எழுபது ஆண்டுகள். கிபி ஐநூத்தி எழுபதுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. அது கிறிஸ்துவுக்கு பிறகு ஐநூத்தி எழுபதாவது ஆண்டுல. இப்ப இந்த ஐநூத்தி எழுபது ஆண்டு வாழ்ந்தாங்க அந்த மக்கள் இருக்காங்களே, அந்த மக்காவில் இருந்த மக்கள், இவர்களுக்கு எந்த ரசூலாச்சும் வந்தாங்களா? யாராச்சும் சொல்லி கொடுத்தாங்களா? எந்த மார்க்கமாச்சும் தெரியுமா? தெரியாது, ஒண்ணும் தெரியாது. மார்க்கம் சொல்றதுக்கு ஆளே வரல. இன்னும் சொல்ல போனா அரபு தீபகற்பத்துக்கு வந்த ஒரே ரசூல், முதல் ரசூல், கடைசி ரசூல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அரபுகளுக்கு வந்து அந்த சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்ட முதல் தூதரும் கடைசி தூதரும் எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அதுக்கு முந்தி அந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யல, தூதர்கள் அனுப்பப்படல, அரபு பேசுற ஒரு சமுதாயமும் உருவாகல. இஸ்மாயில் நபி காலத்துல கூட அரபி கிடையாது, அதுக்கெல்லாம் பிஞ்சுதான் அந்த மொழி உருவாகுது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாயார், அவர் கேட்ட கேள்விக்கு அதுல இருந்து நான் பதில் சொல்லிட்டு போயிருவேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தாயார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரசூலுல்லாஹ் நபி ஆகிற காலம் வரைக்கும் வாழல.
எப்ப மூத்தா போயிடுறாங்க? ஆறு வயசு பிள்ளையா ரசூல்லா இருக்கும்போது மூத்தா போயிடுறாங்க. ரசூல் ஆகாம ஆறு வயசு குழந்தையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது அவங்க அம்மா வந்து மூத்தா போயிடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அம்மா வயசுல கருவா இருக்கும் பொழுது அத்தா மூத்தா போயிடுறாரு. அத்தா இருக்காரு அப்துல்லா, அவர் மூத்தா போயிடுறாரு. எப்படி இருப்பார்னு ரசூலுல்லாஹ் பார்த்தது இல்ல. அத்தாவுடைய முகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தது இல்ல, தகப்பனார் முகத்தை மூத்தா போயிடுறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் யாரும் சொல்லல, இவங்க ரெண்டு பேருக்கும் தூதர் வரல, இவங்க ரெண்டு பேருக்கும் மார்க்கம் சொல்லக்கூடிய யாருமே வரல. இவர்கள் வந்து கல்ல வணங்கினாங்க. அப்துல்லாவும் கல்ல வணங்கினாரு, ஆமினாவும் வணங்கினாங்க. அந்த அந்த காலத்துல என்ன நம்பிக்கையில மக்கள் இருந்தாங்களோ அதுல அவங்க இருந்துட்டு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் பண்றானோ அதான் எங்க அத்தா உங்க அத்தாவும் பண்ண போறான். விஷயம் விளங்கிருச்சுல? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்களே, அவங்களுடைய தகப்பனார்மாருக்கும் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் வழங்குற ஜட்ஜ்மெண்ட் என்னவோ அதுக்கு மீறின ஒரு ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு தரமாட்டான். அதுக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட்? ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாரு, வந்து Islam த்தை ஏற்றுக்கொள்றாரு, அப்பதான் ஏத்துக்கிறாரு. அவர் தகப்பனாரு Islam த்துக்கு முன்னாடி மூத்தா போயிட்டாரு. அப்ப கேட்கிறாரு, ஐனா அபி, எங்க அத்தா இப்ப எங்க இருப்பாரு, எங்க வாப்பா, என்னுடைய தகப்பனார் இப்ப எங்க இருப்பாரு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பின்னார், நரகத்தில் இருப்பாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, என் தகப்பனார் எங்க இருப்பாருன்னு கேட்கிறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? நரகத்தில் இருப்பாரு. இவர் அழுகிறார். தகப்பனார் நரகம் அழுக வரத்தனங்க செய்யும். தகப்பன் மீது பாசம் உள்ள ஒரு பிள்ளைக்கு வந்து தகப்பனார் நரகத்துக்கு போவார்னு கன்ஃபார்மா அதுவும் அல்லாஹ்வுடைய ரசூலை சொல்லும் போது அழுவ வருமா இல்லையா? நம்ம சொன்னா நீங்க சொன்ன அழுவ வராம இருக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லும் போது கன்ஃபார்ம் ஆகுதுல, அழுகுறார், அழுதுகிட்டு போறாரு. அவர் கூப்பிடுங்கிறாங்க. போனவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அபூக்க வ அபி பின்னார், எங்க அத்தாவும் உங்க அத்தாவும் நரகத்துல போ. உன் அத்தா மட்டும் இல்லடா, எங்க அத்தா இருக்காரு அப்துல்லா, அவரு நரகத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது என்ன கணக்குங்க? ரசூலுல்லாஹ் பார்த்தாரா அவர் அப்துல்லா? மார்க்கத்தை அறிய வாய்ப்பு இருந்துச்சா? இல்ல. அல்லாஹ் என்ன பண்ணல, இந்த இணை வைக்கிறது இருக்குல்ல, அதுல இருந்து விலகுறதுக்கு ரசூலுல்லாஹ் வர வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னு கேளுங்களேன், ஒருத்தர் செத்ததை கண்ணால பாக்குறீங்க, மூத்தா போயிட்டாரு, ஒண்ணும் இல்ல, அதனாலதான் கொண்டு போய் புதைச்சிங்க, உசுரோட இருக்காருன்னு நினைச்சா அறிவு சொல்லுது, உங்க அறிவு சொல்லுது. இதெல்லாம் ரசூல் சொல்லி தராம உங்க அறிவு என்ன சொல்லுது? இவர் மூத்தா போயிட்டார் நல்லா தெரியுது, தூக்கிட்டு போறாங்க நல்லா தெரியுது, குழி வெட்டுறாங்க நல்லா தெரியுது, உள்ள போடுறாங்க நல்லா தெரியுது, போட்டு மூடுறாங்க நல்லா தெரியுது, சிமெண்ட் அப்புறம் கட்டுறாங்க நல்லா தெரியுது. அங்க இருந்து ஒரு மெசேஜ் இங்க போவாது, இங்க இருந்து ஒரு மெசேஜ் அங்க வராது, அவர் கேட்க மாட்டார், சாப்பிட மாட்டார், பசிக்காது, தூங்க மாட்டார், ஒண்ணு நல்லா தெரியுது. கண்ணு கண்ணா கண்ணு கண்ணா செத்தாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளியாவே பிள்ளைய தாங்கடா இது ரசூலா வரணும். ஏண்டா ஒரு ரசூல் உன் கூடவே மூளைன்னு ஒரு ரசூலை தந்தன, அந்த ரசூல் உனக்கு சொல்லலையா? அந்த ரசூல் உனக்கு எச்சரிக்கலையா? கண்ணு கண்ணா இறந்தவர் தெரியுது. ஒரு கல்லு நட்டி வச்சிருக்கிறான், அவன் தான் செஞ்சாத, அவன் தான் செதுக்குனா, அவன் தான் ஒன்னா வச்சுக்கிட்டான். இது வந்து தூக்கி போட்டா உடையும். நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எப்படின்னா, ஏண்டா இது எந்த ரசூல் வந்து இதை சொல்லணும் உனக்கு? வணக்க வழிபாட்டு முறையை ரசூல் சொல்லி தரலாம். எப்படி தொழுகிறது, எப்படி நோன்பு வைக்கிறது, ஜக்காத், இது ரசூல் சொல்லி தரலாம். இதுக்கு ரசூலா வரணும். இதை வந்து ஒருத்தன் கும்பிடுறான்டா, இது என்ன, இது என்னடா இது தூக்கி போட்டா உடைய முடியாதா? ஒரு கல்லு தானே இது, மனசு தானே செதுக்குனா, இதுல என்ன பவர் இருக்கு? அந்த கல்லுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்? அதையும் தொட்டு பாரு, இதையும் தொட்டு பாரு, மென்மையா இருக்கா, மிருதுவா இருக்கா, அப்படி சில்லு சில்லு ஃப்ரிட்ஜில் வச்ச மாதிரி இருக்கு, என்னமா டிஃபரெண்ட் இருக்கா? இல்ல. இது இது எதுக்குடா நீங்க அல்லாஹ் கேட்க மாட்டானா? அதுக்கு தான் அல்லாஹ் வந்து இணை வைக்கிற விஷயம் இருக்கு பாருங்க. லா புர்ஹான லஹு பிஹி, எவன் ஒருத்தன் இணை வைக்கிறானோ அவனுக்கு புர்ஹான் சான்றே இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாஹ்வுடைய அத்தாவுக்கு இந்த கதை. அப்புறம் பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய அம்மா ஆமினா அவர்கள், அவங்க கதை என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய இறைவனிடத்திலே நான் ஒரு அனுமதி கேட்டேன். எதுக்கு அனுமதி கேட்டேன்? மறைந்து போன என் தாயாருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கோர நான் அனுமதி கேட்டேன். அதான் யா அல்லாஹ், எங்க அம்மா மௌத்தா போயிட்டாங்க, எங்க அம்மாவுடைய பாவத்தை மன்னிச்சிரு, எங்க அம்மாவை சொர்க்கத்தில் கொண்டு போயிரு, நரகத்திலிருந்து காப்பாத்திரு என்று எங்க அம்மாவுக்கு நான் துவா செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்ட்ட பர்மிஷன் கேட்டேன். இஸ்தஅதன்து ரப்பி, என் ரப்பிடத்திலே நான் பர்மிஷன் கேட்டேன். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. என் இறைவன் மறுத்து விட்டான். அம்மாவுக்கு பாவ மன்னிப்பு கேட்கிறேன் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன், அல்லாஹ் நினைச்சிட்டான், மறுத்துட்டான். யாருக்கு மறுப்பான்? அல்லாஹ்வுக்கு ஈக்குவலா ஒரு ஆளை இபாதத்து தொழுகை நோம்புல குறை செஞ்சா அல்லாஹ் மன்னிச்சிருவான், மன்னிப்பு கேட்கலாம் அவருக்கெல்லாம். அல்லாஹ் வைக்கிற இடத்துல அடுத்த ஆளை வச்சுட்டீங்கன்னு வைங்க, அது கல்லை வச்சாலும் சரி கபரை வச்சாலும் சரி, அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு வச்சுட்டீங்கன்னு சொன்னா அதை மன்னிக்கவே மாட்டேன்னு அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டான். அதுல போய் எங்க அம்மாவுக்கு மட்டும் விதிவிலக்கு கேட்டா அல்லாஹ் ஒத்துக்குறானா? என் இறைவன் மறுத்து விட்டான். அவர் கபரை போய் பார்க்கிறதுக்காச்சும் நான் அனுமதி கேட்டேன், எனக்கு அனுமதித்தான், போய் பார்த்துட்டு வந்துட்டேன். மத்த கபருக்கு போன அஸ்ஸலாமு அலைக்கும் தார கோமின் மூமினின் சொல்லுவோமே, அதெல்லாம் சொல்லல, மூமினே இல்ல, சும்மா பார்த்துட்டு அழுதுட்டு வந்துட்டாங்க. கண்கள் வடி சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, அல்லாஹ் பர்மிஷன் இல்லைன்ட்டான். அப்ப நீங்க விளங்கிக்கிறனும், மெசேஜ் எட்டலன்னு சொல்லி எல்லாம் ஷிர்க்கு நியாயப்படுத்த முடியாது. மெசேஜ் எட்டலன்னு நான் தொழுவுறான் ஒருத்தன், மெசேஜ் கரெக்டா போகல, அவன் உனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு மாதிரியா தொழுவுறான், அல்லாஹ் மன்னிச்சிடலாம். யாரு உனக்கு சொல்லி தந்த என்ன அறிவை கொண்டு சிந்திக்கிற விஷயமா? இப்படித்தான் கட்டணுமா இப்படித்தான் கட்டணுமா? இது பகுத்தறிவு என்ன இருக்குது? அறிவை கொண்டு சிந்திக்கிற விஷயம் இல்ல. ஒருத்தர் சொல்லி தரணும், சரி உனக்கு வரலங்கிற அதுகளை வந்து தெரியாத ஒருத்தனை மன்னிச்சிடலாம். இவருக்கு யாரும் சொல்லல, அதனால இதை கும்பிட்டேன்டா, இது ஏன்டா யாரும் சொன்னதும் தெரியுமா? இது யாரும் சொல்லாம அறிவுக்கு தெரியலையா அப்படின்னு நல்லா கேட்பானா இல்லையா? அதனால சிறுக்கு விஷயத்துக்கு மாத்திரம் அறியாமையை காரணம் காட்ட முடியாது. வேற விஷயங்களுக்கு அறியாமையை என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் சொல்றான், லவ் குன்னா நஸ்மவு நாகிலு மா குன்னா பி அஸ்ஹாபி சயீர். நரகத்தில் போடப்பட்டவர்கள் காபிர்கள் சொல்வார்களா, லவ் குன்னா நஸ்மவு, நாங்கள் அறிவுரையை காதால் கேட்டிருந்தோமையானால், அவ் நாக்கிலு, மூளையை பயன்படுத்தி சிந்தித்திருந்தோமையானால், மா குன்னா பி அஸ்ஹாபி சயீர், நரகத்துக்கு வந்திருக்க மாட்டோமே. அப்ப அல்லாஹ் விளங்குறதுக்கு கேட்டு விளங்கலாம். ஒருத்தரும் சொல்றதுக்கு வரலையா, கூடவே தூதர் இருக்கிறார், நம்ம கூடவே பிரியாத ஒரு தூதர் இருக்கார் மண்டையில, அவர் சொல்லுவார். அவர் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மீறி நடக்கிறதுனால அது அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ரசூலுல்லாவுக்கு இல்லாத நம்ம எதிர்பார்க்க கூடாது, அதை ஆறுதல் படுத்திக்கிறார். ரசூலுல்லாவுடைய அம்மாவுக்கு அதை நம்ம என்ன செய்யறது, அப்படி போயிட வேண்டியதான்.